Ampara மாவட்டத்தின் பாணமை கிராமத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள உகந்தை முருகன் ஆலய சூழலில் புதிய புத்தர் சிலையொன்று வைக்கப்பட்டுள்ளது. உகந்தை மலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றிலேயே புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பௌத்த கொடி பறக்க விடப்பட்டுள்ளமையும் கடுமையான எதிர்ப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தீவின் வரலாற்று நிகழ்வுகளுடன் தொடர்புள்ள இடங்களில் ஒன்றான உகந்தையில் கதிர்காமத்திற்கு முன்பாக நிறுவப்பட்ட முருகப்பெருமான் ஆலயத்தில் 2013ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்தே புத்தர் சிலை வைக்க முயற்சித்து வந்தார்கள். அதாவது இலங்கையின் முதல் மன்னனான குபேரன் காலத்தில் ஆதிவேடர்களால் உகந்தை மலையில் ஸ்தாபிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டதாக சொல்லப்படும் ஆலயத்தில் விகாரை அமைத்து அரசமரம் நடுவதற்காக நீண்ட காலமாகவே தமிழ் பேசக்கூடிய பிக்கு ஒருவர் முயற்சி செய்து வந்தார். வெறும் புத்தர் சிலை மாத்திரமின்றி பௌத்த பன்சாலை, அரச மரங்கள் என பரந்த அளவில் பௌத்த கட்டுமானம் ஒன்றை உருவாக்குவதே அவரின் நோக்கம் என சொல்லப்படுகின்றது. சிங்கள குடியேற்றம் தொடர்பாகவும் அவரிடம் பல திட்டங்கள் இருப்பதாகவும் பிரதேசவாசிகள் கூறுகின்றனர். பௌத்த அமைப்புகள் மற்றும் இராணுவத்தினர், இராணுவ புலனாய்வு பிரிவினர், ஏனைய படைப்பிரிவினரின் உதவியும் இந்த பிக்குவுக்கு இருக்கின்றது. இந்த கட்டமைப்புகளின் உதவியுடன் கடந்த 2013ஆம் ஆண்டு உகந்தை ஆலய சூழலில் தனக்கு காணி ஒதுக்குமாறு கோரி அவர் அம்பாறை மாவட்ட செயலகத்துக்கு விண்ணப்பித்திருந்தார். உகந்தை முருகன் ஆலயமும் அதன் சூழலும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் உகந்தை முருகன் ஆலய நிர்வாகத்தினராலும் பக்தர்களாலும் அங்கு 25 அடி முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அதே இடத்தில் மாவட்ட செயலகத்தின் அனுமதியுடன் புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. உகந்தை ஆலயத்தின் வடக்கு பக்கத்தில் வள்ளிமலை, பிள்ளையார் மலை என மலைக்குன்றுகள் இருக்கின்றன. அதேபோல ஆலயத்திலிருந்து கடற்கரை பக்கமாக மஞ்சள் கிரிமலை, தோணிமலை, தோணிதாண்டா மலை என 3 மலைப்பாறைகள் அமைந்துள்ளன. தற்போது வனஜீவராசிகள் திணைக்களம் படையினரோடு சேர்ந்து மக்கள் வழிபடும் ஆலய சூழலையும் சுருக்கியுள்ளனர். அதேபோல வள்ளிமலை போன்ற இடங்களுக்கு செல்லவும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் குடும்பி மலை, அதனை தொப்பிக்கல என சிங்கள பெயர் வைத்துள்ளனர். தாந்தாமலை, குசலானமலை, திருகோணமலையில் ராஜவந்தான் மலை, சூடைக்குடாமலை, அரிசிமலை, குஞ்சிதபாதமலை, கல்லடிமலை உட்பட கிழக்கில் நிலமட்டத்திற்கு உயர்வாகவிருக்கும் பகுதிகளையெல்லாம் பௌத்த மதத்திற்குரிய இடங்களாக அடையாளப்படுத்துகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாகவே வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இருந்து கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை செல்லும் அடியார்கள் வழிபடும் இந்த ஆலயத்தையும் அபகரிக்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் கவனமெடுக்க வேண்டும் என்பதுடன் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் தொடர்பில் மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றில் கடுமையான வலியுறுத்தலையும் முன்வைக்க வேண்டும்.
இது இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட விடயம் அல்ல. யுத்தம் முடிவடைந்த காலம் முதல் தற்போது வரை தமிழர் பிரதேசங்களில் அனாவசியமான புத்த கோயில்கள் ஸ்தாபிக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் வடக்கில் மட்டும் 131 பௌத்த விகாரைகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிகபட்சமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் 67 விகாரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்து வவுனியா மாவட்டத்தில் 35 விகாரைகளும், மன்னார் மாவட்டத்தில் 20 விகாரைகளும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் 6 விகாரைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 விகாரைகளும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. போர் முடிவுக்கு வந்த பின்னர் வடக்கில் பௌத்த விகாரைகள், வழிபாட்டு இடங்கள், புத்தர் சிலைகள் சட்டத்துக்கு புறம்பாக அமைக்கப்பட்டு வருகின்றன. தமிழர்களின் பாரம்பரிய நிலங்களில் பௌத்தர்கள் வசிக்காத பகுதிகளில் திட்டமிட்டு இந்த பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகின்றன. பௌத்த துறவிகளுக்கு ஒத்தாசையாக இராணுவமும் பாதுகாப்பு தரப்பினரும் செயற்படுவதாக வடக்கு கிழக்கு பிரதேச மக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்களின் உணர்வுகளை மலினப்படுத்தும் வகையிலும் மத ரீதியான கலவரங்களை தூண்டும் வகையிலும் புதிதாக விகாரைகள் முளைப்பதாக கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தமிழர் பகுதியில் விகாரைகள் எதற்கு? இவ்வாறு மக்கள் கேட்கிறார்கள். மறுபுறம் அமைதியாக இருக்கும் வடக்கு கிழக்கை சீர்குலைக்க சில மதவாதிகளும் இராணுவமும் முயல்கின்றனரா என்ற கேள்வியும் மக்களால் எழுப்பப்படுகிறது. பெரும்பான்மையின மக்களாகிய சிங்கள மக்கள் பின்பற்றுகின்ற மதம் என்ற காரணத்திற்காகவே இந்த நாட்டின் அரசியல் அமைப்பில் பௌத்த மதத்திற்கே முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய மதங்களுக்கு உரிய வகையில் உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அரசியல் அமைப்பு கூறுகின்றது. ஆயினும் கடும் போக்காளர்களான பொதுபல சேனா உள்ளிட்ட பௌத்த மத அமைப்புகளைச் சேர்ந்த பிக்குகளும் அந்த கொள்கை சார்ந்த அரசியல்வாதிகளும் அந்த மதங்களையும் அவற்றை பின்பற்றுபவர்களையும் அச்சுறுத்தி வருகின்றார்கள். சிறுபான்மை மதங்கள் மீது, குறிப்பாக இஸ்லாம் மதத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் வன்முறைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதேவேளை வடக்கிலும் கிழக்கிலும் இந்து மதத்தை அச்சுறுத்தி ஒடுக்குவதற்காக மென்முறையிலான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நடவடிக்கைகள் நியாயமற்றவை, வெளிப்படையான குற்றச்செயல் சார்ந்தவை என்பதை தெரிந்திருந்தும் கூட நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியோ அல்லது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு பொறுப்பான அமைச்சரோ அல்லது போலீசாரோ அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு இதுவரையில் துணிந்ததில்லை. இதன் மூலம் இந்த நாட்டின் சட்டமும் நிறைவேற்று அதிகாரமுடைய நிர்வாகமும் இந்த நடவடிக்கைகள் இயல்பானவை, நியாயமானவை என்பதை ஏற்றுக்கொண்டிருப்பதையே எடுத்து காட்டுகின்றன. ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டுள்ளது, ஜனநாயக உரிமைகள் பேணப்படுகின்றன என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் உண்மையில் வடக்கிலும் கிழக்கிலும் தேசிய சிறுபான்மையினராகிய தமிழ் மக்களினதும் முஸ்லிம் மக்களினதும் அரசியல் உரிமைகளும் அரசியல் அந்தஸ்தும் மத உரிமைகளும் மத அந்தஸ்தும் அடக்கி ஒடுக்கப்படுவதையும் அவர்களுடைய தாயக மண் உரிமைகள் பறிக்கப்படுவதையுமே காண முடிகின்றது. இது இந்த நாடு சிங்கள பௌத்தர்களுக்கே சொந்தமானது என்ற சிங்கள பௌத்த அரசியல் கோட்பாட்டை அடியொட்டி இங்கு பௌத்த மதத்திற்கே முன்னுரிமை என்றும் ஒற்றையாட்சியே இங்குள்ள ஆட்சி முறைமை என்றும் அரசியல் அமைப்பில் அளிக்கப்பட்டுள்ள அங்கீகாரத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என்பதில் சந்தேகமில்லை. நீண்டகால அடிப்படையில் நேர்த்தியாக திட்டமிட்ட வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சிறுபான்மையின மக்கள் மீதான இந்த அடக்குமுறையானது தேசிய சிறுபான்மை இனங்களினுடைய, குறிப்பாக தமிழ் மக்களுடைய எதிர்கால இருப்பையே கேள்விக்குள்ளாக்கியிருக்கின்றது. ஏனெனில் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் அமைப்பிலும் ஒற்றையாட்சி என்பதுவும் பௌத்த மதத்திற்கே முன்னுரிமை என்பதுவும் அடிப்படை விடயங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு இணைந்த சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய பகிர்ந்தளிக்கப்பட்ட இறைமை சார்ந்த அதி உச்ச அதிகார பரவலாக்கலை கொண்ட ஓர் அரசியல் தீர்வையே ஏற்றுக்கொள்ளப் போவதாக சூளுரைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அப்போதைய தலைமையும் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் ஒற்றையாட்சி மற்றும் பௌத்த மதத்திற்கே முழு முதலான முன்னுரிமை என்ற கோட்பாடுகளை புதிய அரசியலமைப்பில் தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று அரசாங்கம் பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாகவும் தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறைகளுக்கு அவர்களது அங்கீகாரத்தை பெற்றுள்ளோம் என கூறுவதற்கும் வழி சமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒற்றையாட்சியை இறுக்கமாக வலியுறுத்துகின்ற ஏக்கிய ராஜ்ய என்ற சொற்பதம் ஒருமித்த நாடு என்ற தமிழ்ச் சொல்லின் அர்த்தமாகும். அது சமஷ்டி முறையிலான அதியுச்ச அதிகார பரவலாக்கலை கோருகின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாது என தமிழரசு கட்சியினரும் தமிழ் மக்கள் மத்தியில் விளக்கமளிக்க முற்பட்டிருப்பதும் அரசியல் ரீதியான வேடிக்கையாக இருக்கின்றது. தமிழர் பிரதேசங்களில் 1948 ஆரம்பிக்கப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் 1979 JR Jayewardene உருவாக்கிய மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் விசேட நிலப்பகுதி என பிரகடனப்படுத்தி நிலங்களை பெற முடியுமென நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இத்திட்டம் பிரேமதாச, சந்திரிகா ராஜபக்ஷ ஆகியோரின் ஆட்சியிலும் விரிவாக்கப்பட்டது. தற்போது அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியிலும் தொட்டு தொடருகின்றது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் 70 வருடங்களுக்கு மேலாக, குறிப்பாக 2009 பின்னர் தீவிரமாக இடம்பெற்று வரும் சிங்கள குடியேற்றங்களை அமெரிக்க இந்திய அரசுகள் இதுவரை கண்டிக்கவே இல்லை. 1000 விகாரைகளை அமைக்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாச 2020 ஆகஸ்ட் மாதம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருந்தார். சஜித்தின் தந்தையார் பிரேமதாச கிழக்கில் JR வகுத்த திட்டத்திற்கு ஏற்ப அம்பாறை பிரதேச குடியேற்றத்தை முழுமைப்படுத்தினார். இதனால் கிழக்கு குடியேற்றத்தினால் திருகோணமலையில் ஒரே ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதியும் மட்டக்களப்பில் 4 பிரதிநிதிகளும் மாத்திரமே அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவாகும் ஆபத்தான நிலை தோன்றியது.
1987இல் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்று கூறி 13வது திருத்தச் சட்டத்தை உருவாக்கிய இந்தியா இன்று வரை தமிழர் பகுதிகளில் இடம்பெற்று வரும் பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக ஒரு வார்த்தையேனும் பேசவில்லை. மாறாக தமிழ் தேசிய கோட்பாட்டை சிதைக்க இந்துத்துவ கொள்கை ஊட்டப்படுகின்றது. ஆனால் பௌத்தத்தையும் உள்ளடக்கியதே இந்துத்துவ கொள்கை என்ற இந்திய மனநிலையை ஈழத்தமிழ் சமய அறிஞர்கள் சிலர் புரிந்து கொள்ள மறுக்கின்றனர். இவற்றையெல்லாம் தமிழ் தேசிய கட்சிகள் மதில் மேல் பூனை போன்று பார்த்து கொண்டிருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.